உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதத்துல அவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருன்னா, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு இந்த மாதத்துக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. நம்ம கண்ணு இருக்குதே, எப்பொழுதும் எதங்க தேடும்? எப்பொழுதும் நன்மையை தான் தேடும். நம்ம மனசு இருக்குதே, அதுதான் தேடும். ஏதாவது நன்மை கிடைச்சிருச்சா, எங்கேயாவது இருந்து நமக்கு நன்மை வந்துடுச்சாதான் தேடும். நம்ம மனசும் நம்ம கண்களும் தேடிக்கிட்டே தான் இருக்கும். தேவன் சொல்றாங்க, ரெட்டிப்பான நன்மை தரேன், நன்மை தருவேன், அதுவும் ரெண்டு மடங்கு நன்மை தருவேன் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களாங்க. சங்கீதம் 103:5, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். இந்த மாதத்துல நம்ம வாயை அவர் திருப்திப்படுத்துவார். நன்மை நன்மை தேடிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம திருப்தி ஆகல, நம்ம கரெக்டான அதிகமான நன்மைகள் பெற்றுக்கொள்ளல. அதனால தேவன் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதத்துல நிறைய நன்மைகள் கொடுத்து உங்களை திருப்திப்படுத்துவார். நீங்க கல்யாண வீடு, ஒரு விருந்து வீடுக்கு போனா நல்லா சாப்பாடு போட்டுருவாங்கல்ல, திருப்திப்படுத்திட்டு தான் அனுப்புவாங்க. நம்மளுக்கு ஒரு ஐஸ்கிரீமோ ஒரு ஸ்வீட்டோ நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடோ இருக்கும். கல்யாண வீடோ ஒரு ஃபங்க்ஷனோ போனா திருப்திப்படுத்திடுவாங்க. வரவங்களை திருப்திப்படுத்தி தான் அனுப்புவாங்க. அது மாதிரி தேவன் ஏப்ரல் மாதத்துல உங்களை திருப்திப்படுத்துவார். எப்படி திருப்திப்படுத்துவார்? நன்மைகளை கொண்டு உங்களை திருப்திப்படுத்துவாரு. ஓகேங்களாங்க. நம்ம எந்த தனி மனிதனையும் நம்பல. யாரோ ஒரு மனிதன் எனக்கு நன்மை செய்வான் என்று நம்ம காத்திருக்கல. அது மாதிரி நம்ம யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் இருக்காருல்ல, அவர் செய்து தருவாரு. ஓகேங்களாங்க. ஏப்ரல் மாதத்துக்குள்ள போவோம், தேவன் நன்மை செய்வார். கானான் நாட்டுக்குள்ள போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று ஆபிரகாம் கிட்ட தேவன் சொன்னாங்களா? சொன்ன உடனே சாராலும் ஆபிரகாமோ அறக்க பறக்க ஓடி போனாங்க கானான் நாட்டுக்கு. தேவன் சொல்லிட்டாரு, கானான் நாட்டுக்கு போனா நன்மை வருமா சொல்லிட்டு ஓடி போறாங்க. ரெண்டு பேருமே வேற நாட்டுக்கு போய் உட்கார்ந்துடுறாங்க. தேவன் சொல்றாங்க, ஏப்ரல் மாதத்துக்குள்ள போங்க, நான் உங்களுக்கு நன்மை செய்வேன், போங்க, உள்ள போங்க. அதனால நம்ம மார்ச் மாதத்தை காலி பண்ணிட்டு ஏப்ரல்ல போய் உட்கார்ந்துடலாங்க, கவலைப்படாதீங்க, நன்மை செய்வேன்னு சொல்லியிருக்காரு தேவன். அவர் வாக்கு கொடுத்தால் வாக்கு மாற மாட்டார். மனுஷங்க இன்னைக்கு ஒரு நாள் ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒரு நாள் ஒண்ணு பேசுவாங்க, அப்புறம் நம்மளே தெரியாதுன்னுவாங்க. ஆனா தேவன் அப்படி கிடையாது, சொன்னா சொன்னதுதான், மாற மாட்டார். ஏப்ரல் மாதத்துக்குள்ள போனா நன்மை வரும், அதுவும் ரெட்டிப்பான நன்மை தரேன்றாரு. உள்ள போவோம், சந்தோஷமா உள்ள போவோம். எப்படி ஆபிரகாமும் சாராலும் கானான் நாட்டுல போய் உட்கார்ந்தாங்க. என்ன அது, என்ன அந்த நாடை பத்தியே தெரியாது. ஆனா நன்மை தேவன் தருவாருன்னு சொல்லிட்டு ஓடி போனாங்க. நம்மளும் இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ள போவோம். தேவன் நம்மளுக்காக நிறைய நன்மைகள் வச்சிருக்காரு.
ஓகேங்களாங்க? நம்ம அதை பெற்றுக்கொள்வோம். நம்ம நன்மைகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. தேவனை தேடினா போதும், இயேசுவை தேடினா போதும். நன்மைகள் எல்லாம் அவர் கொடுத்துருவாரு. அதுவும் 2 மடங்கு கொடுப்பாரு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை கொடுக்க போறீங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை திருப்திப்படுத்த போறீங்க, நன்மைகளை கொண்டு திருப்திப்படுத்த போறீங்க. நாங்க நன்மைகளை தான்ப்பா தேடிட்டு இருக்கோம். நீங்க அந்த நன்மைகளை கொடுக்க போறீங்க இந்த மாதத்துல. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இப்போ மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். பா, தயவு செய்து ஆண்டவரே, அந்த புக்கில் இருக்கிற பேரை கிறுக்கி போட்டுடாதீங்க. நீங்கள் கிறுக்கி போட்டால் எங்களை நரகத்தில் தள்ளிடுவீங்க. தயவு செய்து எங்கள் பாவங்கள் இல்லாமல் எங்களை நல்லா கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பூமியிலே உங்ககிட்ட எங்களை அர்ப்பணிக்கிறோம். தயவு செய்து பாவங்கள் இல்லாமல் எங்களை தயவு செய்து நல்லா கழுவுங்கப்பா. கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பா, இந்த பூமிக்கு நீங்க எந்த ஒரு நொடி வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். பா, அந்த ஒரு நொடி பரிசுத்தமாக வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு பா நாங்கள் மதிய வானத்துக்கு உங்களை பார்க்க வரப்போறோம். பா, அந்த ஒரு நொடி எங்கள் வாழ்க்கையிலேருந்து நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தால் விட்டுட்டு போயிடுவீங்க. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. இங்க 1000 வருடம் தங்கி ஆட்சி செய்ய போறீங்க. அந்த காலகட்டத்திலயும் எங்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா. உங்க ஆட்சியை நாங்க பார்க்கணும் பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.